இப்போ எங்கள் அம்மா வந்து நான் விளையாடிட்டு இருப்பேன், சாப்பிட்டு போய் விளையாடியா ஒரு தடவை இப்படி போகும்போது சொல்லிட்டு போவாங்க. திருப்பி இப்படி போவாங்க, ஐயா சாப்பிட்டு போய் விளையாடியா, பசியோடு இருக்காதையா, மயக்கம் வரும் அப்படி போவாங்க. திருப்பி கொஞ்ச நேரம் சொன்னால் கேட்க மாட்டியா ஐயா, சாப்பிட்டு வந்து விளையாடப்பா அப்படின்னு போவாங்க. பேச்சே கேட்க மாட்டானே இவன் ஒரு புள்ள அப்படின்னு போவாங்க. திருப்பி கொஞ்ச நேரம் ஒரு கட்டையை தூக்கிட்டு வருவாங்க. அதிகமாக விளக்கு மாதிரி தான் நடந்ததை சொல்கிறேன். எங்கள் அம்மா, உனக்கு அறிவில்லை, எத்தனை தடவை சொல்லான்னு போய் சாப்பிட்டு வந்து விளையாடுன்றேன், ஏன்டா உங்களுக்கெல்லாம் பசி ஏன்டா அப்படின்னு போட்டு அடித்து இழுத்து கொண்டே சாப்பிட வைப்பாங்க. இதை என் பார்வையில் எங்கள் அம்மா எப்படி இருக்குன்னா, ஒரு சர்வாதிகாரி, கொடுமைக்காரின்னு. தாயின் பேரன்பு தான் அது கோபமாக மாறுது. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். அது மாதிரி என் சமூகம் இப்படி இப்போ என்னுடைய கோபம்ங்கிறது எதனால வருதுன்னா, எல்லாம் இருக்கே அப்புறம் ஏன் இப்படி பண்ணுறீங்க? இந்த சாலையில் இவ்வளவு தான் போகணும்னு இருக்குது, 60 கிலோமீட்டர் வேகத்தில் தான், எதுக்கு 100 கிலோமீட்டர் போகிறேன்? இங்கே தான் இந்த வேக தடை இருக்கே, அப்புறம் ஏன் வேகமாக போகிறேன்? இப்போ என்ன நினைப்போம்னா, பள்ளிக்கூடம் அருகில்னு எழுதுனாலே மெதுவாக போகணுங்கிறது ஒரு அடிப்படை அறிவு. அங்கே ஸ்கூல் சூன் கோ ஸ்லோ அப்படின்னு போட்டு ஒரு 18 வேகத்தடை இருக்குது. அதை பார்க்கும்போது நான் நினைக்கிறேன், இன்னொரு மனிதனை இவங்க அறிவட்டவர்களுக்கு நம்ம வேகத்தடை வச்சா தான் மெதுவாக வருவேன்னு. மனித அறிவை இன்னொரு மனிதன் குறைச்சி குறைச்சி மதிப்பிடுறான். அப்போ அதுவே அந்த எனக்கு என்ன தோணுதுன்னா, இது இந்த பேரன்பு இருக்கிறதுனால தான் என்ன அந்த கோபம் வருது. ஏன் என் சமூகம் இப்படி இருக்குது, எல்லாம் இருந்து ஏன் இப்படி கெட்டு கிடக்குது அப்படின்னு வருது. இந்த தவறை ஏன் சகித்துக்கிறது? இது தவறுன்னு தெரியுது, ஆனால் சகித்துக்கிறதே. இப்போ நீங்கள் இப்போ டாஸ்மார்க்கில் 1 லட்சம் கோடி ஊழல்ன்றாங்க. சரி, சுருக்கி சுருக்கி வட்டி வட்டி காசாக போட்டு கூட ஒரு 1000 கோடின்னு வந்துருச்சுன்னு கூட வச்சுக்கிறோம். சாராயம் விற்கிறதே தப்பு, அதுலேயும் போய் ஒரு 1000 கோடி ஊழல் செஞ்சுருக்காங்களாடா அப்படின்னு. கழிவறையில் கக்கூசு கழுவுறதுல ஒரு 1000 கோடி ஊழல். நம்ம கேட்குறதுல கேவலமாக இருக்குது. சுடுகாட்டு ஊழல், இராணுவ வீரர்களுடைய மனைவிமார்கள், விதவை தாய்மார்களுக்கு கட்டி கொடுக்குற வீடு கட்டி கொடுக்குறதுல ஊழலும் போது இவங்களை என்னடா செய்யலாம்னு வருதுல்ல. அந்த அந்த இந்த மக்கள் மீது இருக்கிற பேரன்பு தான் கோபமாக வருது. இப்போ அந்த மாதிரி தான் இப்போ மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை, ஒரு பெண்மகளை வந்து 7-8 பேர் வன்புணர்வு செஞ்சுருக்கானேன்னு அந்த செய்தியை படிக்கும்போது அப்போ படக்குன்னு ஒரு கோபம் வருதுல்ல. அந்த கோபம் தான் இந்த பேரன்பின் வெளிப்பாடு தான் கோபம். அது அது அதை ஒன்றும் இது பண்ண முடியாது. அதனால நீங்கள் அப்படி பார்த்தா நான் ஒரு பேரன்புக்காரன், அதனாலேயே நான் பெருங்கோபக்காரன்.